வணக்கம் அன்பிற்கினிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இப்போ தான் நம்ம குரு அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம். அந்த அதிசாரமாக போன குரு இப்போ திரும்ப வக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வரப்போகிறார். அந்த வக்கர நிலையில் குரு சஞ்சாரம் செய்கின்ற போது எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2ஆம் தேதி, அதாவது 18/11/2025 அன்று அதிசார நிலையில் சென்ற குரு பகவான் வக்கர கதியில் திரும்ப வருவார். கடகத்திலேருந்து மிதுனத்தை நோக்கி நகர்ந்து வரக்கூடியவராக இருப்பார். அந்த வக்கர நிவர்த்தி எப்போ ஆகும்னா பங்குனி மாதம் 3ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பவும் குரு பகவான் நேர்கதியில் வருவார். அப்போ இந்த ஒரு 3 மாதம் 120 நாட்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். அதே திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 அன்று குரு பகவான் வக்கர கதியை தொடங்குகிறார். அதே 11ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 அன்று 26 குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்வதை நிறுத்தி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார். அந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பார். அப்போது பொதுவாக ஒரு விதி இருக்குது, குரு பகவான் ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் இருந்து பலன்களை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வருடகிரகங்கள் அப்படிங்கிறது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது தான். ஆனால் இந்த தடவை குரு பயிற்சியில் ஒரு 3-4 மாதங்கள் இந்த மாதிரி அதிசாரம், வக்கர நிலை இதிலெல்லாம் போயிடுச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி, வக்கர பயிற்சி இதெல்லாம் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவோட நோக்கம். உதாரணமாக சொல்லணும்னா இப்போ நம்ம நேராக நடந்து போகிறோம் ரோட்டில்.
நம்ம வேகமாக நடக்கலாம், மெதுவாக நடக்கலாம். நமக்கு எதிர்த்தாப்புல வர்ற அந்த டிராஃபிக்கை பார்த்து நம்ம வசதியாக நடந்து போகலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பின்னோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனைக்கு வச்சிருந்தாலும் நம்மளோட நடையில் ஒரு தயக்கம் இருக்கும், தைரியமாக நடக்க முடியாது. நமக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் சூழ்ந்திருக்குன்னு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வேகமாக நடக்க முடியாது, நம்ம காலே நம்மளை தடுக்கும். அப்போது நம்முடைய சாதாரண நடைக்கும் பின்னோக்கி நடக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வக்கர நிலையில் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுன்னா அந்த கிரகமும் கொஞ்சம் ஒரு விதமான தடுமாற்றம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமான பலனை தருவார். ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற பலனையே தருவார். பகை பெற்ற கிரகம் நட்பு பலனை தருவார். நட்பு பெற்ற கிரகம் பகை பலனை தருவார். அதே நேரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து இந்த மாதிரி வக்கர கதியில் சஞ்சாரம் செய்தாரேனால் அவர் உச்சமான பலனை தருவார். இதெல்லாம் வக்கரகதியில் வரும்போது ஒரு கிரகம் எப்படி தடுமாறி பலன்களை தருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கள். இப்போ குரு வக்கர கதியில் 3 மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். நவம்பர் 11லேருந்து திருக்கணிதப்படி மார்ச் 11ஆம் தேதி வரை அவர் வக்கர கதியில் 2 ராசியிலையும் சஞ்சாரம் செய்வார். கடகராசியில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மிதுன ராசியிலையும் கொஞ்ச நாள் சஞ்சாரம் செய்வார். இந்த மாதிரி வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது 2 விஷயங்கள், குருவோட காரகத்துவமான சில விஷயங்கள் மாறுபடும். அதே நேரத்தில் குரு மிதுன ராசிக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவகம் மாறி கடகராசியில் இருக்கிற பாவகமாக மாறும். குருவோட பார்வை மாறும். அதனால் இந்த குரு வக்கர பலன்கள் அப்படிங்கிறது குருவோட நம்பகத்தன்மை. நான் ஜாதகருக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வக்கர கதியில் போகிற குருவோட பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்பகத்தன்மையில் ஒரு சந்தேகம் வரும். யாரையும் அவ்வளோ எளிதாக நம்ப மாட்டாங்க, எல்லார் மேலேயும் சந்தேகப்படுற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதே மாதிரி அவங்களோட மனோபாவம் மாறும். தன்னோட சுயமதிப்பு, தனக்கு மதிப்பு அதிகமாக இல்லை, நம்மளை யாரும் மதிக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரும். சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்கும். தங்களையே உயர்வாக நினைத்து கொள்ளுகின்ற ஒரு மனோபாவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக மத ரீதியான கேள்விகளை அதிகமாக கேட்கிற ஒரு தன்மை ஏற்படும். அது உள் மனதிற்குள்ள அவங்களுக்கு எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தொழில் மற்றும் உறவுகள் சம்பந்தமான சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும். சிலருக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம், சிலருக்கு அது கடினமான பாதகமாக இருக்கலாம். அப்போ இந்த குரு பகவான் 12 ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, இப்போ நம்ம குரு வக்கர நிலையில் எந்த மாதிரி பலன்களை மகர ராசிக்கு தரப்போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் 11ஆம் தேதி மார்ச் மாதம் வரை ஒரு 140 நாட்கள் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து வெளியே சஞ்சாரம் செய்ய போகிறார். அதில் ஒரு 25 நாள் கடக ராசியிலும் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு 120 நாட்கள் மிதுனத்திலேயே வக்கரமாக சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுக்கப்புறம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்வார். இந்த வக்கர நிலைமையில் இருக்கிற குரு பகவான் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை தருவார் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக குருவை பொறுத்தவரை மிதுன ராசி என்பது ஆறாவது வீடு. ஆறாவது வீடு குரு பகவானுக்கு சிறப்பான இடம்தான். ஜாதகருக்கு தொழில் சம்பந்தமான ஒரு ஆசைகள் வரும். அதுக்கப்புறம் ஏழாவது வீட்டில் கடகராசியில் அதிசாரமாக வந்து அதுக்கப்புறம் வக்கர நிலையில் ஏழாவது வீட்லேயும் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஏழாவது வீடு அப்படிங்கிறது குரு பகவான் தனித்து இருந்தால் சுபத்துவம் பெறுகின்ற ஒரு அமைப்பு, சிறப்பான வாழ்க்கை இருக்கும். அந்த இடத்துல கடகராசியில் உச்சம் வேற பெறுகிறார். ஆகவே குரு பகவான் நல்ல பலனை தருகின்ற அமைப்பில் தான் இருக்கார். ஆனால் என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, குரு பகவான் உச்சமாக இருந்தாலும் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ எதிர்மறையான பலன்களை தான் தருவார். திருமண தாமதத்தை தருவார். ஏதோ ஒரு காரணத்துக்காக திருமணம் தள்ளி போகிற மாதிரி, நெருங்கி வந்த திருமணம் தடைப்பட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும்.
அதே மாதிரி சில பேருக்கு காதலிச்சிருப்பாங்க, திருமணத்துக்கு ரெண்டு பெற்றோர்களும் சம்மதிச்சிட்டாலும் தேவையில்லாத சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். திருமணங்கிறது ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவங்களாக இருக்கணும். அதுவே ஒரு பெரிய சங்கடத்தை தருகின்ற அனுபவமாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான், சிரமந்தான். சந்தோஷம் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த சந்தோஷமே சங்கடமாக மாறுகின்ற போது அது தீராத புண்ணாக மாறிடும். அதே மாதிரி வக்ர குருவாக இருக்கிறதுனால சில யோகங்களையும் தந்துடுவார். சில சமயங்களில் வக்ர குரு யோகங்களையும் உச்சமாக இருந்தாலுமே தரக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். குறிப்பாக சொல்லணும்னா இப்போ நம்ம ஐடி ஃபீல்டுலேயோ அல்லது குரு சார்ந்த ஏதாவது ஒரு பொறியியல் படிப்பு படிச்சிருந்தார்னா அவங்களுக்கு இங்கே பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னாலும் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அந்த வெளிநாட்டு யோகத்தை வக்கர குரு தரக்கூடியவர். அது மாத்திரம் இல்லை, நல்ல வேலையில் கை நிறைய சம்பளம், நல்ல அழகான மனைவி, இப்படி குடும்பத்தோடு அமெரிக்காலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு ஞானோதயம் பிறக்கும். சுய தொழில் ஆரம்பிக்கணும், சொந்தமாக தொழில் தொடங்கணும், யாரை நம்பியும் இருக்கக்கூடாது, யாருக்கும் நமக்கு அடிபணிஞ்சு வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சுதந்திர உணர்வு திடீர்னு ஏற்படும். அது இந்த வக்கர குரு அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது அந்த தொழில் போகிற போக்கை பொறுத்து தான் இருக்கு. இப்போ வக்கர குரு கடகத்தில் இருக்கும்போது 11, 1, 3 ஆகிய இடங்களை பார்க்குறார். லாபஸ்தானம், ஜாதகருடைய ஜென்மராசி மற்றும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால வருமானத்திற்கான முயற்சிகளை ஜாதகர் இந்த காலகட்டத்தில் வேகமாக எடுக்கக்கூடியவராக இருப்பார். திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு முயற்சிகளை பண்ணிகிட்டே இருப்பார். தடங்கல்கள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார். மனசில் லாபம் ஒன்று தான் குறிக்கோளாக இருக்கும். அவருடைய சிந்தனை, செயல்பாடு எல்லாமே பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு முயற்சியாகவே இருக்கும். மகர ராசியை பொறுத்தவரை சனி அதிபதியானதாலும் அவங்க எப்போவுமே கணக்கு பார்த்து செலவு பண்ணக்கூடியவங்க, சிக்கனமாக செலவு பண்ணக்கூடியவங்க. அவங்க இப்போ சில அதிரடி முடிவுகளை எடுக்கின்ற ஒரு காலகட்டமாக அமையும். பணம் அவங்களை கைமீறி செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பாங்க. ஆகவே மகர ராசியை பொறுத்தவரை இது நல்லதா கெட்டதா அப்படின்னு நிச்சயமாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை.
சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் எதிர்பாராத யோகங்கள் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்ம எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பான நல்ல பலன்கள் இருக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். அதே நேரத்தில் குடும்பத்தில் சில சிக்கல்கள், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் பொறுமையாக கையாள வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் நம்ம அவசரப்படக்கூடாது. சில நேரங்களில் விட்டு கொடுப்பவர் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டு கொடுக்கலை அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாததுன்னு தெரிஞ்சாலும் விட்டு கொடுக்கறதுல பெரிய தப்பு இல்லை. நீங்கள் விட்டு கொடுத்த விஷயம் தோற்று போனாலும் வாழ்க்கை ஜெயிக்கும். அதனால் கொஞ்சம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த நேரத்தில் குடும்பம் சம்பந்தப்பட்ட இடத்துல அல்லது அதோட விஷயங்களில் முடிவுகளை எடுக்கிறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பிடிக்காத சில சங்கடங்கள் குடும்பத்தில் ஏற்படும். அந்த நேரத்தில் மௌனமாக உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிப்பது தான் சிறப்பாக இருக்கும். இப்போ அட்வைஸ் பண்ணுறதோ இல்லை இப்போ உங்களுடைய நியாயமான போக்குகளை எடுத்து வைக்கிறதோ பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். 120 நாள் தான், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளேயே ஓடி போயிடும். ஆனால் நல்லது தான், சில எதிர்பாராத நல்லதுகள் நடக்க போகிறது. சுயமாக வேலை பார்க்க போகிறீங்க, யாரையும் நம்பாமல் பணம் வரவு இருக்கும். அது மாதிரி சில நல்லதும் நடக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. சமாளிச்சிருங்க, கவலைப்படாதீங்க. மகர ராசியை பொறுத்தவரை பணம் கையை விட்டு போகிற ஒரு கவலை உங்களுக்கு இருந்தாலும் சம்பாதித்து கை நிறைய பணம் சேமிக்கின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ஆகையினால் கொஞ்சம் பொறுமை காத்தா இந்த நேரத்தை நீங்கள் மிக சிறப்பாக மாற்றிவிடலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.